கிறிஸ்தேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூர்து தொலைக்காட்சி வழியாக கனிவான காலை பொழுதின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். எதற்காக திருவருகை காலம்? இந்த திருவருகை காலத்தை எப்படி இன்னும் பிரயோஜனமா நம்ம கொண்டாடலாம்? தாய் திருச்சபையில இந்த திருவருகை காலம் ஆரம்பிக்கப்பட்டது எப்போது, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற ஒரு சில கருத்துக்களை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்க இருக்கிறோம். குறிப்பா ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, time of Advent is a time of hope. இந்த திருவருகை காலம் என்பது நம்முள் நம்பிக்கையை, எதிர்நோக்கை விதைக்கக்கூடிய ஒரு வல்லமையின் காலமாக, ஒரு வலிமையின் காலமாக, ஒரு ஆசிரியின் காலமாக இருக்கிறது. இந்த திருவருகை காலம் ஆங்கிலத்தில் அட்வென்ட் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அர்த்தம் அரைவல் ஆர் கம்மிங். இது உன்னதமான ஒரு மனிதரை, மீட்பரை நாம் தாகத்தோடு எதிர்பார்த்திருக்கிறதால இந்த வருகை காலம் திருவருகை காலம் என்று சொல்லி மரியாதையோடு அழைக்கப்படுகிறது. வெறுமனே இயேசுவினுடைய பிறப்புக்கு மாத்திரம் நம்மை தயாரிக்கிறதோடு அல்லாமல் இயேசுவினுடைய இரண்டாம் வருகைக்கும் நாம் ஏற்புடையவர்களாய் மாற வாழ திருச்சபை இதன் வழியாக அழைக்கிறது. இந்த தயாரிப்பை இரண்டு பிரிவுகளாக திருச்சபை பிரிக்கிறது. Distant preparation, instant preparation. December ஒன்னுல இருந்து பதினாறு வரை தொலைதூர தயாரிப்பு. அன்றைக்கு இடம்பெறக்கூடிய திருப்பலி வாசகங்கள் தூர தயாரிப்பாக இந்த இயேசுனுடைய பிறப்புக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தயாரிப்புகளை கொடுக்கிறது. இன்ஸ்டன்ட் ப்ரிப்பரேஷன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை கிட்ட தயாரிப்பாக திருக்குடும்பம் எப்படி தயாரித்தது, கடைசி நாட்கள் எப்படி இருக்க போகிறது என்று சொல்லி வாசகங்களின் வழியாக நமக்கு அறிவூட்டப்பட்டு இந்த திருவருகை காலத்தை ஒரு அர்த்தமுள்ள காலமாக இறை வார்த்தைகளின் வழியாக நாம் நேசிக்க கொண்டாட தயாராவோம். தொடக்க காலத்துல இந்த திருவருகை காலம் அப்படிங்கிறது பரூசியா என்று சொல்லுவார்கள். கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகை என்று சொல்லி நாம் கொள்ளலாம். நான்காவது ஐந்தாவது நூற்றாண்டுல புது கிறிஸ்தவர்கள் மனமாற்றம் பெறவும், இன்னும் விசேஷமாய் உபவாசம் இருந்து தங்களை தயாரித்து கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் போது புது ஞானஸ்நானம் பெற்று ஏற்புடையவர்களாய் மாறுகிறதாக இந்த காலம் கொண்டாடப்பட்டு கொண்டு வந்தது.
முதன் முதலாக திருவருகை காலம் அப்படின்னு இடம்பெற்றிருந்தது கவுன்சில் ஆஃப் சர்கோசா. முன்னூறாவது ஏடியில இந்த சபையானது நடந்தது. அப்ப குறிப்பா கிறிஸ்து பிறப்புக்கு முன் இருக்கக்கூடிய நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளையும் கிறிஸ்துவின் பிறப்புக்கு தயாரிக்கிற விதமாகவும் அவருடைய இரண்டாம் வருகை எப்படிப்பட்டதாக இருக்கும், அதற்கு எப்படி நாம் தயாரிக்க வேண்டும் என்கிற எண்ணங்களை விதைகளாக நம் உள்ளங்களில் விதைக்கிறது திருவருகை காலம். இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஐநூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு கவுன்சில் ஆஃப் பிரான்ஸ், அதுல இந்த நான்கு வாரங்களிலிருந்து ஆறு ஞாயிற்றுக்கிழமைகளாக உயர்த்தப்பட்டது. லியோ the great, முதலாவது லியோ அப்படிங்கிற திருத்தந்தை இந்த அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை தொடர்ந்து ஆறு வாரங்கள் திருவருகை கால தயாரிப்பாக சில நாட்கள் திருச்சபையில் கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தது. அதை தொடர்ந்து வந்த எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதலாம் கிரகோரியார் திருத்தந்தை நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் போதும் என்று சொல்லி கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவுக்கு பின் வரக்கூடிய இந்த நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளையும் நம் தயாரிப்பின் காலமாக சிறப்பாக மாற்றுகிறது. எட்டு ஒன்பதாவது நூற்றாண்டுகளில் தாய் திருச்சபை முழு வடிவம் பெற்று இந்த திருவருகை காலத்தை சிறப்பாய் கொண்டாட நாம் தயாரிக்க பயன்படுத்துகிறது. பாப்லோ காசில்ஸ் அப்படிங்கிற ஒரு பேசிஸ்ட், ரொம்ப திறமையாக கிட்டார் வாசிக்கக்கூடிய ஒரு அருமையான இசைக்கலைஞர். எண்பத்தி ஆறு வயதுல ஒவ்வொரு நாளும் எட்டு மணி நேரம் இசைக்கருவியை மீட்டு பயிற்சி எடுப்பாராம். பத்திரிகையாளர் கேட்டாரு, இன்னும் நீங்க எதுக்கு எட்டு மணி நேரம் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, இவ்வளவு பயிற்சி தேவையா, இவ்வளவு கடினமான உழைப்பு தேவையா அப்படின்னு கேட்கிற போதே அவர் சிரித்து கொண்டே சொல்வாராம், ஒவ்வொரு நாளும் நான் பயிற்சி செய்கிற போது இசையில் வளருகிறேன், புதிய புதிய நுணுக்கங்களை புதிய புதிய பாடங்களை கற்றுக்கொள்கிறேன். அதனால கற்றுக்கொள்வதற்கு வயது தடையல்ல, நான் சாகிற வர ஒவ்வொரு நாளும் எட்டு மணி நேரம் இசைக்கருவிகளை நிச்சயமாய் பயிற்சி எடுப்பேன். அந்த பயிற்சி தான் என்னை ஸ்டேஜில் பிரம்மாண்டமாக காட்டுகிறது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு வருவோம். எப்படிப்பட்ட ஒரு தயாரிப்போடு இருக்கிறோம்? ஒவ்வொரு நாளும் இந்த இயேசுவுக்கு நேரத்தை கொடுக்க தயாரா? அவருடைய பிறப்புக்கு எப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாய் நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம்? தூர தயாரிப்பு, வாசகங்களை ஒவ்வொரு நாளும் வாசிப்போம். இன்ஸ்டன்ட் தயாரிப்பு, இன்னும் நெருக்கமாய் இன்னும் உருக்கமாய் இந்த இயேசு நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிறக்க நம்மையே முழுவதுமாய் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து தயாராகுவோம். செயல் திட்டமாக இந்த நாளில் இதய குடிலை நல்ல தயாரிப்புகளோடு ஏற்பாடு செய்து இந்த பாலன் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிறந்து அமைதியை ஆசீரை நிறைவாய் கொடுக்க பக்தியோடு மன்றாடுவோம். நேசிக்கிற தெய்வமே, திருவருகை காலம் நம்பிக்கையின் காலம். எதிர்நோக்கை எங்களுள் விதைத்து உமக்கு பிரியமாய் வாழ வளர ஆசிர்வதியும். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.